இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கன்னித்தமிழ் என் வண்ண மொழி, அதன் காலம் அறிந்தவர் யாருமில்லை. வாயுடையோருக்கெல்லாம் வார்த்தை தரும் வண்டமிழே, சேயுடையோர் வீட்டில் செழித்து வரும் செந்தமிழே, உன்னை வாழ்த்தி வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்றவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று எந்தவிதமான வாழ்த்துக்குள்ளும் கட்டுக்குள்ளும் அடங்காத பிறவாயாக்கை பெரியோனின் பெருமையை எடுத்துரைக்க வாய்ப்பு நல்கிய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிர்மலன் நிர்குணன் நிராமயன் நிராஞ்சனனாகிய எனது எம்பெருமானுடைய சேவடியை வணங்கி திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய நான்காவது பாடலுடைய பொருளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஐம்பெரும் பூதங்களுடைய அம்சமே எம்முடைய நாதன் ஈசன் சர்வேஸ்வரன் தான். மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையை தரிசிக்கும் போது பாடப்பெற்றது இந்த திருவெம்பாவை. சிவனுக்கு திருத்தொண்டு புரிவதையே வரமாக கேட்கிறது இந்த திருவெம்பாவை. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சிவனுக்கு தொண்டு புரிவதையே நாளும் விரும்பக்கூடிய அடியவர்களுடைய வாயிலும் நினைப்பிலும் நெஞ்சிலும் நிறைந்திருப்பது இந்த திருவெம்பாவை என்றால் மிகையாகாது. திருவெம்பாவைக்கு சிறப்பாக விளங்குவது எம்பாவாய் என்ற தொடர்மொழியாகும். இதில் இருக்கக்கூடிய 20 பாடல்களுடைய இறுதியிலும் இந்த எம்பாவாய் என்ற வார்த்தையானது இடம்பெற்றுள்ளது. இதனுடைய மேலும் ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதனுடைய பொருள் என்னவென்றால், ஏலோர் எம்பாவாய், பாவை போன்ற பெண்ணே நீ சிந்திப்பாயாக. இந்த மானுட பிறவி ஏன் எடுத்திருக்கிறாய் என்றால், நாம் செய்த கர்ம வினைகளை போக்கி இறைவனுடைய திருவடி பாதத்தை அடைய வேண்டும். இறைவனுடைய திருவடி பாதத்தை அடைவதற்கு அந்த சிவபெருமானுடைய நாமமே நமக்கு ஒரு பூரண சரணாகதி தத்துவத்தை நமக்கு எடுத்துரைப்பதற்காக வந்ததே இந்த திருவெம்பாவை என்ற நூலாகும். சிவசக்தியினுடைய அருட்செயல்களையும் நவசக்திகள் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை துதிப்பதும் தான் இந்த திருவெம்பாவையினுடைய மிகப்பெரிய தத்துவமாக சொல்லப்படுகிறது. பெண்கள் நோன்பு நோற்பதற்கு காலையில் செல்லும் போது தூங்கும் பெண்ணை எழுப்பும் காட்சி திருவெம்பாவையில் வருகின்றது.
ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதி, சிவலோகன், தில்லை சிற்றம்பலத்து ஈசன், அத்தன், ஆனந்தன், அமுதன், விண்ணுக்கு ஒரு மருந்து, வேத விழுப்பொருள் சிவன், முன்னை பழம், தீயாடும் கூத்தன் என பலவாறு இறைவனை குறித்து பாடி நீராடி சிவபெருமானை அடியார்கள் வேண்டுவதையே இந்த திருவெம்பாவை எடுத்துரைக்கிறது என்றால் மிகையாகாது. இதுவரை இன்றைய காலகட்டம் வரை ஏன் நாம் சிவனை நினைக்காமல் விட்டோம் என்ற எண்ணம் இந்த பாடல்களை படிக்கும்போது என்னுள்ளே உதயமாகியது. இப்போது நாம் திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெருமையை அறிவோம். நான் எடுத்துக்கொண்ட பாட்டு நான்.